செயல்படும் பார்களை மூடக்கோரி கோவை மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது.
நடத்துவதால் தான் டெல்டா மாவட்டங்களில் பயிர்கள் கருகி போனது என்று அவர் கண்டனம் தெரிவித்தார்.
கோவை மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் பார் அனுமதி முடிவடைந்து சட்டவிரோதமாக விற்பனை நடைபெற்று வருகிறது.
காவேரி டெல்டாவில் பயிர்கள் முழுக்க கருகி போயிட்டு காரணமே பிஜேபி அரசு தான்.
பார் நடத்துபவர்களிடம் அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக்கொண்டு செயல்பட அனுமதித்துள்ளனர்.
அதை ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி காவேரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக மத்திய அரசு அமைச்சிருந்தா நிச்சயமா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
சட்டவிரோதமாக செயல்படும் 237 பார்களை உடனடியாக மூட வலியுறுத்தி சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
ஆக அதில் அவர்கள் அலட்சியம் காட்டுகிற காரணத்தால் தான் இந்த துர்மரணம் எல்லாரும் இன்றைக்கு காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
கடந்த 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியோடு அந்த பார்களுக்கு உண்டான அந்த டெண்டர் விடக்கூடிய அந்த நிலை முடிவடைந்த நிலையிலே, டெண்டர்கள் கேன்சல் ஆன நிலையிலே இன்னும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த பார்களை சட்டவிரோதமாக நடத்தி வருகின்றார்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே காட்டு யானை தாக்கி 3 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட வனத்துறை அமைச்சரோ வேடிக்கையாக பேசுவதை மட்டுமே வாடிக்கையாக கொண்டுள்ளதாக அவர் கண்டனம் தெரிவித்தார்.
அப்படி சட்டவிரோதமாக நடத்தி வருகின்ற காரணத்தினால் பல்வேறு இடங்களிலே சமூக விரோத செயல்கள் ஏற்படுகிறது.
வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செயற் தலைவர் கருப்பையன் வலியுறுத்தினார்.
ஆகவே உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சட்டவிரோதமாக செயல்படுகின்ற அந்த பார்களை எல்லாம் உடனடியாக மூட வேண்டும்.
திருப்பத்தூரில் பள்ளி மாணவர்களுக்கு வந்த தலைமை ஆசிரியரை +1 மாணவர் கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதனிடையே திமுக மூத்த முன்னோடி பொற்செல்வி இளமுருகுவின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி
திருப்பத்தூரில் அரசு உதவி பெறும்